பிரித்தானியாவில் இலையுதிர் காலத்தின் போது அயல் வீட்டார்களின் கூரைகளை மற்றவர்களின் மின்சார செலவை மறைமுகமாக அதிகரிக்கக்கூடும் என்று கூரை அமைக்கும் நிபுணர் ஒருவர் எச்சரித்துள்ளார். இன்ஸ்டன்ட் ரூஃபர் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஜெஃப் பெர்சோலோ குறிப்பாக மொட்டை மாடி வீடுகள் அல்லது இரட்டை வீடுகள் ஆகியவற்றின் உரிமையாளர்கள் இந்த சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும் என தெரிவித்தார். அண்டை வீட்டார்களின் கூரையில் உள்ள மோசமான காப்பு அல்லது சேதமடைந்த ஓடுகள் இரு வீடுகளுக்கும் இடையே பகிரப்பட்ட மாடி இடங்கள் மற்றும் சுவர் குழிகள் வழியாக வெப்பம் வெளியேற வழிவகுக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். அடுத்த வீட்டில் போதுமான காப்பு இல்லாத போது ஒரு வீட்டிலிருந்து வெளியேறும் சூடான காற்று இணைக்கப்பட்ட இடங்கள் வழியாக வெளியேற கண்டறிகிறது. மேலும் அயல் வீட்டார்களின் கூரை ஓடுகள் உடைந்தாலோ அல்லது காணாமல் போனாலோ குளிர்ந்த காற்று புழக்கத்திற்கு அனுமதிக்கும் இடைவெளிகளை உருவாக்கி இந்த மின்சார கடத்தல் பிரச்சினையை மேலும் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி பாசி மற்றும் அடைப்பட்ட சாக்கடைகள் பகிரப்பட்ட வடிகால் அமைப்புகளையும் பாதித்து இணைக்கப்பட்ட வீடுகளின் ஈரப்பதத்தின் அளவை அதிகரிக்க செய்யும். ஈரப்பதம் அதிகரிக்கும். இதன்போது வீடுகளில் வெப்பம் இழக்கப்பட்டு வெப்பத்தை தக்க வைக்க அதிக மின்சாரம் செலவிட நேரிடும். இதன்போது வீடுகளில் வெப்பம் இழக்கப்பட்டு வெப்பத்தை தக்க வைக்க அதிக மின்சாரம் செலவிட நேரிடும். இந்த விதமாகவே அயல் வீட்டார்களின் கூரை மற்றும் சுவர் அமைப்புகளின் குறைபாடுகளால் மற்றவர்களின் மின்சார செலவு அதிகரிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.